சார், எங்களோட ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா, இது பாலியல் துன்புறுத்தல் கிடையாது. ஒரு நிரபராதியா ஒரு ஒருத்தவங்களுக்கு உதவி செய்ய போயிட்டு ஹையர் அஃபிஷியல் கிட்ட என்ன சார் கேட்பீங்க நீங்க? இப்போ திருப்பதி போனோம், எனக்கு அந்த மாதிரி இது கொடுங்க, அப்புறம் இந்த கான்சர்ட் நடக்குது டிக்கெட்ஸ் வாங்கி கொடுங்க, ஸோ அந்த மாதிரி தான்.
ஜிபேல காசு டிரான்சாக்ஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் காட்டியிருக்காங்களா?
இல்லை இல்லை சார். ஆனால் சார் வந்து கேஷாக கொடுத்துருக்காங்க, அஞ்சு பத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க சொல்றது வந்து எப்படின்னா, இந்த பண பரிமாற்றம் ஜிபே அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, கேஷாக கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் இருக்கு. தேவையில்லாத நேரத்துல எதுக்கு கால் பண்றீங்க அப்படின்னுட்டு மேடம் கண்டிச்சிருக்காங்க. அந்த சைட்ல இருந்து என்ன பெட்டிஷன்?
இப்போ நீங்கள் சிசிடிவி காமிச்சிங்க.
Yes sir, yes sir.
so இது பண்ணதுக்கு அவங்க தரப்புல வந்து இப்போ ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க தரப்புல என்ன மாதிரி விஷயம் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க?
இல்லை, எங்களுக்கு உண்மையிலேயே ஐடியா கிடையாது சார்,
செங்கல்பட்டு மறைமலை நகர்ல எந்த இடத்துல அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க?
தெரியாது சார், தெரியாது. இது ஏன் இது இதுவே எங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா வந்து சார் கிட்ட வந்து ஒரு அந்த இருபத்தஞ்சு லட்சம் கேட்கும் போது அப்போதான் வந்து சார் சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஈஸ்ட் தாம்பரம் இருக்காரு, அவர் சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாரே தவிர்த்து நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது உங்களுக்கு மானிட்டரியாக கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு. பெண்களுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு காரியம் ஆகணும் அப்படின்னா ஒரு பிளாக்மெயிலிங் இதா ஒரு அப்யூசிவ் லாவா இந்த டூல் எடுக்கிறாங்க, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ங்கிறது. அது டோட்டலி அகேன்ஸ்ட். ஒரு ஒரு பெண் வந்து ஆனால் கண்டிப்பாக இதை வந்து ஆண்கள் செய்கிறாங்கன்னா அது வந்து it is a very powerful law sir. அதை வந்து சரியான ஒரு இடத்துல பயன்படுத்துங்க. ஒரு ஒரு நிரபராதி வந்து ஒரு தண்டிக்கப்படக்கூடாது சார். இப்போ இதுவே வந்து எங்களால் அது ஜீரணிச்சிக்க முடியல. இது இதையே இது ஏன் நடக்குது, என்ன நடக்குது, ஒன்றுமே டக்குன்னு ஒரு நைட்ல எல்லாமே மாறிடுச்சு. சரியான முறையில் இதை விசாரிச்சு இன்கேஸ் அவங்க மேலே தப்பு இருக்கு, இது வந்து பொய்யான புகாராக இருந்தால் கண்டிப்பாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். நேற்று வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மகேஷ்குமார் சார் மேலே வந்து சஸ்பென்ஷன் ஆர்டர் வந்திருக்கு. அது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. ஃபேமிலி, நான் ரெப்ரசன்ட் பண்ணுறது ஃபேமிலி, அவங்களோட துணைவியார் அனு மேம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஷாக்கிங் நியூஸ் வந்து இந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காருன்னு உடனே மேடம்க்கு எதை பற்றியும் ஒரு நாலேஜே கிடையாது, என்ன நடந்தது, எதுக்காக சஸ்பெண்ட் பண்ணியிருக்காருன்றதுக்கு. ஸோ அதுக்காக தான் நேற்று வந்து உங்கள்கிட்ட கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்தோம். ஏன்னா we were not giving the right person to approach. யாரை கேட்குறது, என்ன பண்ணுறது எதுவுமே தெரியாத ஒரு மனநிலைமையில தான் இருந்தது. ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி ஆல்ரெடி இவங்க வந்து ஒரு இந்த பொண்ணும் வந்து சாருமே வந்து சாரி பொண்ணுன்னு சொன்னதுக்கு அந்த மேடமும் அவங்களும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. பட் நிறைய பெனிஃபிட்ஸ் இது பண்ணிட்டு ஒரு பொ பொய்யான புகாரை கொடுத்துருப்பாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்பட்டது. எதுக்கு என் கணவர் வந்து ஒரு ஒரு நாள்லயே வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து தலைகீழாக மாறிடுச்சு அப்படின்னு ஒரு குடும்பமே வந்து ஒரு மனக்குழஞ்ச ஒரு நிலையில தான் இருந்தாங்க. அதனால தான் உங்களை ரீச் பண்ணோம். இப்போ காலையில் வந்து புகார் கொடுத்துருக்கோம். புகார் என்ன கொடுத்துருக்கோம்னா, நீங்கள் வந்து சரியான முறையில் இதை விசாரிச்சு இன்கேஸ் அவங்க மேலே தப்பு இருக்கு, இது வந்து பொய்யான புகாராக இருந்தால் கண்டிப்பாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதுதான்
மேம், நேற்று புகார் வந்து நீங்கள் கொடுக்கும்போது என்ன நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து தெரியும், அவங்க மேடம் சொன்ன ஸ்டேட்மெண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து தெரியும். ஸோ எங்கிட்ட இருந்து நாங்கள் ஜுவல்ஸ் கொடுத்துருக்கோம், அது மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட டிமாண்ட் பண்ணியிருக்காங்க மறைமலை கிட்ட கட்டுறதுக்காகன்னு சொல்லி சொன்னீங்க.
இல்லை இல்லை கொடுக்கணும்லாம் சொல்லு ரிலேஷன்ஷிப் சார். இப்போ வந்து ஒரு உயர் அதிகாரி இருக்காங்க, இப்போ கீழே வேலை பார்க்குறவங்க, இப்போ வந்து எங்களுக்கு ஐபிஎல் டிக்கெட்ஸ் வேணும், இல்லை வந்து ஒரு கான்செப்ட் டிக்கெட் வேணும் சார், இது மாதிரிலாம் இப்போ நீங்களே நம்மளே யாராவது தெரிஞ்சவங்க, இப்போ என் ஜூனியர்ஸ் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம ஃபேவர் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் ஃபேவர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அது மே மேல்படியாக போயிட்டு ஒரு அது க பணம் கேட்குற அளவுக்கு ஒரு இது போயிருக்கு.
இப்போது
வீடு கட்டும் போது கேட்டிருக்காங்க, இதுதான் அந்த இதில்.
ஏன்னா மேடம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க அடிக்கடிக்கு இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, நானுமே வார்ன் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க நேற்று பிரஸ் மீட்.
ஆமாம், அது வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க, எதுக்காக நீங்கள் வந்து அது தேவையில்லாத நேரத்தில் எதுக்கு கால் பண்ணுறீங்க அப்படின்னுட்டு மேடம் கண்டிச்சிருக்காங்க. அதாவது சாரை கண்டிச்சிருக்காங்க, எதுக்கு தேவையில்லாம கால், இல்லை அது அஃபிஷியல் கால்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி சேட்டிங்ஸும் சார் வந்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க அந்த கம்ப்ளைண்ட்.
இல்லை, அதை பற்றி எங்களுக்கு தெரியாது சார், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
சரி, இப்போது இவங்க வந்து கம்ப்ளைண்ட் நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்க, இதுக்கு இதுதான் வந்து அவங்க சைடில் தரப்புல எதனா வந்து பதில் வந்திருக்கா?
இல்லை சார், எந்த பதிலும் இது வரைக்கும் எதுவுமே கிடையாது.
இப்போ ஜுவல்ஸ் இது பண்ணியிருக்கீங்க, டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து டிமாண்ட் பண்ணாங்கன்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி வந்து கேஷ் டீலிங் எதனா வந்து வாங்கியிருக்காங்களா?
ம் ஆ கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி தான் நேற்று சார் சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா, மேடமும் சொல்லியிருந்தாங்க அடிக்கடி காசு.
இந்த டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தாண்டி அது முன்னாடி கேஷ் வந்து கொடுத்துருக்காங்களா?
இல்லை, கேஷ் வந்து சின்ன சின்ன அமௌண்ட் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அது இப்போ த டக்குன்னு வந்து எந்த சுச்சுவேஷன்லாம் வீடு கட்டும் போது இந்த மாதிரி எனக்கு காசு தேவைப்படுதுன்னு கேட்கும் போது அதில் தான் இந்த சுச்சுவேஷன் வந்திருக்குன்னு.
அதே மாதிரி மேம், இப்போ மேம் வந்து சொல்லியிருந்தாங்க எனக்கு முன்னாடியே தெரியுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களே, இது எவ்வளோ நாளாக இவங்களுக்கு இந்த பழக்கம் இருந்திருக்கு?
இல்லை, முன்னாடியே தெரியுங்கிறது அன்யூஷுவலாக இப்போது சடனாக வந்து ஒரு நிறைய கால்ஸ் வருது, அன்யூஷுவல் டைமில் வந்து கால் வர்றது, ரொம்ப நேரம் ஃபோன் பேசுறது, இதெல்லாம் வச்சு தான் மேடம் சொல்லியிருந்தாங்க, வேறு எதுவும் கிடையாது.
இல்லை சக்திவேல்னு இன்னொரு இன்ஸ்பெக்டர் மேலேயும் நடவடிக்கை எடுத்திருக்கேன்னு
பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க.
இல்லை சார், அதை பற்றி உண்மையிலேயே we have no idea sir. அது ஏன்னா
இல்லை, இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணதுனால தான் வந்து பணி நீக்கம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை சார், அதை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது சார். ஏன்னா எங்களை இப்போ இதுவே வந்து எங்களால் அது ஜீரணிச்சிக்க முடியல. இது இதையே இது ஏன் நடக்குது என்ன நடக்குது ஒன்றுமே டக்குன்னு ஒரு நைட்டில் எல்லாமே மாறிடுச்சு. இது உண்மையிலே we have no idea sir.
அதே மாதிரி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த இந்த வழக்கில் விஸ் தீர விசாரிக்காம ஒருதலை பட்சமாக தான் வந்து முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம் இல்லை, ஒருதலை பட்சமான்னு நம்ம சொல்ல முடியாது சார்.
இது எப்படி மேம் பார்க்குறீங்க?
ஏன்னா வந்து ஒரு ஒரு
ஏன்னா அவங்க மேலே எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காம அந்த இவர் மேலே சஸ்பென்ஷன் இது பண்ணும்போது
இல்லை சார், ஒரு சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் காமிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி தான் இருக்கும். பட் அது வந்து உண்மையா இல்லையாங்கிறது விசாரிக்கணுன்றது தான்.
அப்போ வந்து அந்த ஸ்ட்ராங் எவிடன்ஸ் வந்து விசாரிக்காமையே இவர் மேலே வந்து பண்ணியிருக்காங்களா?
இல்லை சார், அது எனக்கு தெரியல சார். அதனால தான் we are waiting sir. அதனால தான் நான் அந்த பெட்டிஷனே கொடுத்துருக்கோம்.
உங்க சைடில் என்ன ப்ரூஃப் கொடுத்துருக்கீங்களா மேம்? இல்லை சார் வந்து அடிக்கடிக்கு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி அவங்க சொல்லி.
இல்லை சார், அது எல்லாமே வந்து விஷாகா கமிட்டியில் நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம் சார். அதெல்லாம் நாங்கள் வந்து விஷாகா கமிட்டி எப்போ நடக்குதோ அப்போ வந்து நாங்கள் எங்கள் ரெப்ரசன்டேஷனும் எங்ககிட்ட இருக்க ப்ரூஃபு எவிடன்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுப்போம் சார்.
நேற்று நீங்கள் ப்ரெஸ் மீட்ல வந்து ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து அது என்ன இது என்ன விஷயம், அதை பத்தி சொல்லுங்க
சார் அந்த ஃபுட்டேஜ் ஏன் காமிச்சேன்னா அந்த டேட்டு, ஏன்னா அவங்க புகார் கொடுத்த டேட்டு சொன்னாங்க இல்லையா, அந்த ஏழாம் தேதி வந்து அவங்கள வந்து ஏதோ ஒரு இது பண்ணுங்க, பாலியல் துன்புறுத்தல் அப்படின்ற மாதிரி. சார் எங்களோட ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா, இது பாலியல் துன்புறுத்தல் கிடையாது. பாலியல் துன்புறுத்தல்னா ஒருத்தரை வந்து ஹராஸ் பண்றதோ, செக்ஷுவல் ஹராஸ் பண்றதோ, செக்ஷுவல் டிமாண்ட் பண்றதோ அந்த மாதிரி இதுல எதுவுமே கிடையாது. ஒரு நிரபராதியா ஒரு ஒருத்தவங்களுக்கு உதவி செய்ய போயிட்டு அவ என்ன சொல்றது, அவ அவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு ஒரு அதுக்காக ஒரு பலன் வந்து இந்த மாதிரி ஒரு கிடைச்சிருக்கிறது தான்.
உதவினா எந்த மாதிரி உதவி மேம்? இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட் கொடுக்குறது.
நான் தான் சொன்னேனே, இந்த சின்ன சின்ன அமௌண்ட்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாம இந்த டிக்கெட்ஸ் வாங்குறது. ஒரு ஹையர் அஃபிஷியல் கிட்ட என்ன சார் கேட்பீங்க நீங்க? சார் இங்க ஒரு இப்போ திருப்பதி போனோம், எனக்கு அந்த மாதிரி இது கொடுங்க, அப்புறம் இந்த கான்சர்ட் நடக்குது டிக்கெட்ஸ் வாங்கி கொடுங்க, ஸோ அந்த மாதிரி தான்
மேடம். இப்போ மகேஷ்குமார் சார் வந்து ரிலீ இது பண்ண உடனே சஸ்பென்ஷன் பண்ண உடனே இப்போ வந்து இன்னைக்கு வந்து சுற்றறிக்கை பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து உயர் அதிகாரிகள் வீட்டில் இருக்கவங்க பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஆர்டர்
இப்போ இதை
சார்.
போட்டிருக்காங்க.
உண்மையிலேயே இப்போ நான் சார் ஆஃப் இல்லை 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 சார்
அப்போ வந்து நான் என்ன கேட்குறேன், மக்களை காக்கிற police துறையிலேயே வந்து இப்போ இது மாதிரி விஷயங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத போது நீங்க ஒரு சட்ட இதுவாக இருக்கும்போது நீங்க எப்படி இந்த விஷயத்தை பாக்குறீங்க?
இல்லை இல்லை சார் இப்போ உண்மையிலே இது நீங்க சொல்றது இப்போ எங்களுக்கு எப்போ தெரியும்னா, ச டிஜிபி ஆஃபீஸ் உள்ள இருக்கும் போது தான் இந்த மாதிரி நாங்கள் அந்த இதுல படிச்சது, இப்போதான் வெளியே வந்தது அப்படின்ற மாதிரி நான் பார்த்தேன். அதை பத்தி I have no ஐடியா
இல்லை உங்களோட கருத்து என்ன? இப்போ இப்போ சஸ்பென்ஷன் ஆன பிறகு இப்போ மார்னிங் இந்த ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணிருக்காங்க, காவல்துறை உயர் அதிகாரி வீட்டில் இருக்க அனைத்து பெண்கள் பெண் போலீசார் அனைவருமே பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி, நீங்க ஒரு பெண்ணா இருந்து நீங்க இல்ல நீங்க இல்ல வந்திருக்கு மேடம், நீங்க ஒரு பெண்ணா இருந்து ஒரு சட்ட ஆலோசகராக இருந்து நீங்க இந்த விஷயத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார். இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியல. ஃபர்ஸ்ட் இது மாதிரி வந்திருக்கான்றது எனக்கு தெரியல சார். இதுல வந்து பிளஸ் மைனஸ் இருக்கு. இப்போ என் சைட்ல என் கட்சிக்காரருக்கு நான் என்ன சொல்வேன்னா, ஒருத்தரை வந்து ஒரு ஆணை வந்து ஒரு பெண் பழி வாங்கணும்னு இருந்தா இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுங்கிறத வந்து கையில எடுத்துக்கிறாங்க ஒரு டூலா. இப்ப நீங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, ஒரு மைக் அப்படி இது பண்றீங்க, இது டக்குன்னு ஒரு மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஹராஸ் பண்றீங்களான்னா கண்டிப்பா அது வந்து ஒரு இதுதான் சார். அப்ப நான் வந்து உங்களை பிளாக்மெயில் தானே பண்றேன், நான் வந்து உங்களை மிரட்டுறேன். அப்ப என்ன சொல்றேன்னா, ஒரு பெண்களுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு காரியம் ஆகணும் அப்படின்னா ஒரு பிளாக்மெயிலிங் இதா ஒரு அபியூசிவ் லாவா இந்த டூல் எடுக்கிறாங்க செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ங்கிறது. அது டோட்டலி அகேன்ஸ்ட். ஒரு ஒரு பெண் வந்து ஆனா கண்டிப்பா இதை வந்து ஆண்கள் செய்யறாங்கன்னா அது வந்து it is a very powerful law sir. அதை வந்து சரியான ஒரு இடத்துல பயன்படுத்துங்க. ஒரு ஒரு நிரபராதி வந்து ஒரு தண்டிக்கப்படக்கூடாது சார். ஏன்னா ஒரு திருடு திருடு இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஆண் வந்து வாங்கிட்டு அந்த சமூகத்துல வாழ முடியுமா, நடக்க முடியுமா? உங்களுக்கு தெரியும், அது நட பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு அலிகேஷன்ல வந்து வைக்காதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
இந்த கேஸும் அந்த மாதிரி தான் சொல்றீங்க.
இப்போ இவங்க பண்ற பியூர் வந்து அலிகேஷன் பண்ணி தான் வந்து முயற்சி பண்றாங்களா இவர் மேல இருக்கிறதுல?
எஸ் எஸ் சார். சார் அது எனக்கு உண்மையிலே எங்களுக்கு தெரியாது, அதுக்காக தான் நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம்.
இல்ல இப்போ நீங்க நீங்களும் விசாரிச்சிருப்பீங்க நீங்களும் விசாரிச்சிருப்பீங்க. ஸோ அவங்க தரப்புல வந்து என்ன மாதிரி எவிடன்ஸ் சப்மிட் பண்ண நீங்களும் விசாரிச்சிருப்பீங்க. ஸோ அதை
இல்ல இல்ல சார், அந்த அந்த சைட்ல இருந்து என்ன பெட்டிஷன்?
இப்போ நீங்க சிசிடிவி காமிச்சிங்க.
Yes sir, yes sir.
so இது பண்ணதுக்கு அவங்க தரப்புல வந்து இப்போ ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க தரப்புல என்ன மாதிரி விஷயம் வந்து சப்மிட் பண்ணிருக்காங்க?
இல்ல எங்களுக்கு உண்மையிலேயே ஐடியா கிடையாது சார்.
இல்லை இந்த ஜிபேல காசு டிரான்சாக்ஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் காட்டியிருக்காங்களா?
இல்ல இல்ல சார். ஆனா சார் வந்து கேஷா கொடுத்துருக்காங்க, அஞ்சு பத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப நீங்க சொல்றது வந்து எப்படின்னா இந்த பண பரிமாற்றம் ஜிபே அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, கேஷா கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் இருக்கு.
இப்போ செங்கல்பட்டு மறைமலை நகர்ல எந்த இடத்துல அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க?
தெரியாது சார், தெரியாது. இது ஏன் இது இதுவே எங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா வந்து சார் கிட்ட வந்து ஒரு அந்த இருபத்தஞ்சு லட்சம் கேட்கும் போது அப்போதான் வந்து சார் சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஈஸ்ட் தாம்பரம் இருக்காரு, அவர் சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாரே தவிர்த்து நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது உங்களுக்கு மானிட்டரியாக கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு அப்படின்னுட்டு.
சார் வந்து இன்னொருத்தர் மூலம் ரெஃபர் பண்ணி இந்த அமௌண்ட் வந்து அவங்களுக்கு
No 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 refer கிடையாது சார். இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்குன்னா வாங்குறதுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும், அவ்வளோதான் சார்.
ஆஸ் அ பெட்டிஷனராக வந்து
இது எல்லாமே இது எல்லாமே அவர் சொல்றது என்னன்னா, விசாகா கமிட்டியில உண்மை எல்லாமே வெளிப்படும். இன்கேஸ் அது பொய்யான புகாரா இருந்தா அவங்க மேல நடவடிக்கை கண்டிப்பா எடுக்கணும் சார். ஏன்னா இது வந்து எல்லா பெண்களுக்கும் சரி, எல்லா ஆண்களுக்கும் சரி.
நேற்றுலேருந்து வந்து
ஏன்னா நேற்று நான் இது பண்ணதுல வந்து கமெண்ட்ஸ் நிறைய படிச்சேன், இது ஆண்களுக்கு ஒரு பாடம் அப்படின்னா கண்டிப்பா. ஏன்னா அளவுக்கு மீறி பேசுறதோ அளவுக்கு மீறி உதவி பண்றதோ அதுவே வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆபத்துல முடியுன்றது ஒண்ணு. அண்ட் செகண்டரி வந்து பெண்களும் சரி, நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு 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 sexual harassment at work place, sexual harassment act இதெல்லாம் வந்து தப்பா வந்து ஒரு ஒரு டூலா அப்யூசிவ் லாவா எடுத்து நிரபராதிகளை வந்து தண்டிக்கப்படக்கூடாது தான் என்னோட இது.
எவ்வளோ நாளும்
டிஜிபி சாரை பார்த்து நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு உண்மையில் நியாயமான தீர்ப்பு கிடைக்கும் நம்பிக்கை இருக்குது. நல்லதே நடக்கும். உங்களுடைய அனைவருடைய இதுவும் நான் எதிர்பார்க்குறேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. இந்த மாதிரி தான் தவறானதெல்லாம் நீங்கள்லாம் நிறைய, நீங்களாம் இப்போ மூணு பேர் கொடுத்தாங்க, நாலு பேர் கொடுத்தாங்க, நாற்பது பேர் கொடுத்தாங்க, இந்த மாதிரி தயவு செஞ்சு ப்ளீஸ் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி தயவு செஞ்சு பரப்பாதீங்க. இல்லை பரப்பாதீங்கங்கிற இல்லை, நான் அதுதான் சொல்கிறேன்.
இல்ல அந்த மாதிரி இல்ல, அந்த மாதிரி இல்ல, நாங்க தெளிவா சொல்றோம், ஒரே ஒரு புகார் தான்.
நீங்கள் வந்து தவறான இதை வந்து எதையுமே நீங்கள் இல்லைப்பா, அதுதான்ப்பா. நீங்கள் நீங்கள் அதை ஒன்றும் இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு நான் அடித்து பேசின மாதிரிலாம் தயவு செஞ்சு இப்படியெல்லாம் நீங்களாம் இல்லை, அப்படி இல்லை.
இல்ல, நீங்க பேசுனது வந்து நீங்க அது மாதிரி தான் நீங்க சொன்னீங்க. ஆக்சுவலா ரிலேஷன்ஷிப் தெரியுன்ற மாதிரி தான் நீங்க சொன்னீங்க.
நீங்கள் வந்து என்னுடைய எமோஷனல் ஸ்டேஜை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எவ்வளோ பாதிக்கப்பட்டவன், எப்படி ஒரு மனநிலையில் நான் இருக்கேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
கொஞ்சம் இருங்க இருங்க, உங்களுக்கு பேச விடுங்க.
இல்லை, அதனால தான் அதனால் நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் மீடியாக்காரங்கள்ட்ட நான் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் தயவு செஞ்சு பொய்யானதோ தவறான தகவல்களை நீங்களாம் ஏதாவது எக்ஸ்ட்ரா எல்லாம் அப்படி யார் பரப்புறாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் போடாதீங்க.
இல்ல மேடம், நாங்க அப்படி நாங்க சொல்லல.
அது மட்டும்தான் நான் உங்களை கேட்டுக்கிறேன்.
நீங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்லயே வந்து நீங்க வந்து நீங்க சொன்னீங்க.
பொய்யான புகார், பொய்யா ஏன்பா ஒரு ஒருத்தங்க வந்து அதை மேக்கப் பண்ணி சொல்கிறாங்க, அதை வச்சு நம்மளுக்கு ஒரு இது அது பாதிப்பு எங்களுக்கு தானேப்பா பாதிப்பு. அதைத்தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுக்கு நியாயமாக தீர்ப்பு கிடைக்கும். நன்றிப்பா, தேங்க்யூப்பா. அவ்வளோதான், அவ்வளோ, தேங்க்யூப்பா.